அல்லமணி, எனக்கு கற்றுத்தாருங்கள். அல்லமணி, எனக்கு கற்றுத்தாருங்கள். துஆஅன், ஒரு துஆவை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள். அதுஉ, நான் ஓத வேண்டும். பிஹி, அதை கொண்டு, ஃபிஸ் ஸலாத்தி, என்னுடைய தொழுகையில் அதை கொண்டு நான் ஓத வேண்டும். எனக்கு நீங்க ஒரு துஆவை கத்துத்தாங்க நாயகமே, அந்த துஆவை நான் எதுல ஓதணும்? தொழுகையில ஓதணும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். உடனே கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல், நீங்கள் சொல்வீராக, நீங்கள் ஓதுவீராக. அல்லாஹும்ம, எனது இறைவா, இன்னி, நிச்சயமாக நான், வலம் தூ, அநீதம் செய்து விட்டேன், நப்சி, என்னுடைய ஆத்மாவிற்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு நானே அநியாயம் செய்து விட்டேன். துல்மன் கசீரன்.